அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி கோடியில் ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பல அற்புதங்கள் ஒன்றாக சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நான் சொல்கிற பரிகாரங்களில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் இந்த நாளில் செஞ்சீங்கங்கும்போது உங்களுக்கு 100% பலன் உடனடியாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். முழுக்க முழுக்க பணம் சம்பந்தப்பட்டதுக்கான ஒரு நாளாகவே இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. அப்படி என்னென்ன சிறப்புகள் இந்த நாளில் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் முதல் தேதி, ஆடி மாதத்தின் 16ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றது ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் இது பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளினாவே தனி சிறப்பு வாய்ந்தது தான். இது நமக்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமை. அடுத்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் முதல் தேதியானது பிறந்திருக்குது. தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதிங்கிறதுமே விசேஷம் வாய்ந்தது தான். அந்த மாதத்தின் முதல் நாள் நம்ம ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்கிறோங்கும் போது அது மாதம் முழுக்க வந்து தொடரும் அப்படிங்கிறதுனால தான் சில மங்கள பொருட்கள் வாங்குறது, தான தர்மங்கள் பண்ணுறது, பணவரவுக்கான பரிகாரங்கள் செய்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சுட்டு வரோம். ஏன்னா மாதம் முழுக்க நமக்கு வருமானத்துக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வளர்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. இது ஆடி மாத வளர்பிறை அஷ்டமி. வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் இந்த வளர்பிறை அஷ்டமி நாளில் நம்ம ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை மனசில் நினச்சிட்டு வேண்டும் போது கண்டிப்பாக அது எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இவர் தான் பார்த்திங்கன்னா ஐஸ்வரேஸ்வரருங்கிற பெயரில் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த வளர்பிறை அஷ்டமியானது அதுவும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாளில் வர்றது இன்னும் விசேஷம்னு சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கையெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு பல அற்புதமான எண் சேர்க்கைகள் வந்து இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்றைக்கி 8 8 அப்படிங்கிற எண் சேர்க்கை இருக்குது. இந்த எண் சேர்க்கை பார்த்திங்கன்னா அளவில்லாத முடிவில்லாத பண வரவை தரக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டட் ஆனது அப்படின்னும் சொல்லலாம். இது மாதத்தின் முதல் தேதியிலேயே நமக்கு வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. அடுத்ததாக இன்னைக்கு 897 அப்படிங்கிற உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஆகஸ்ட் மாதம், இது 8வது மாதம், இங்கே வந்து 8ங்கிற நம்பர் கிடச்சிரும். அடுத்தது 9ங்கிற எண் இந்த 2025னுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடச்சிரும். 7ங்கிற எண் இந்த ஆடி மாதத்தின் 16ஆம் தேதி, இதை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். அடுத்தது 786 அப்படிங்கிற டிவைன் நம்பருக்கான சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 7 அப்படிங்கிறது ஆடி மாதத்தின் கூட்டுத்தொகை, 8 அப்படிங்கிறது இந்த மாதத்தில் வந்து இருக்குது. 6ங்கிற எண் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால சுக்கிரனுக்கு உரிய ஒரு நாளுங்கிறதுனால அவருக்குரிய எண் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆயிரும். இவை தவிர 718 அப்படிங்கிற சேர்க்கை, 781 அப்படிங்கிற ஏஞ்சலுக்கான சேர்க்கை எல்லாமே இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்படி ஒரு நாள் மாதத்தின் முதல் தேதி இது வரைக்கும் வந்தது இல்லைங்க. வந்திருக்கிறதுனால நீங்கள் இதை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. சக்தி வாய்ந்த இந்த நாளில் ஏற்கனவே குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், அது பணவசிய குளியலுங்க, அது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்கேன். அதுலேயே இன்றைக்கி நிலைவாசலில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் குறித்தும் சொல்லியிருக்கேன். அடுத்தது இன்றைய நாளில் ஒரு முறையாவது சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். வெறும் ஒரு வரி தான், அதை சொன்னாலே போதும், மாதம் முழுக்க நமக்கு பணவரவுக்கு குறையேதும் ஏற்படாது. அந்த வீடியோனுடைய லிங்கெல்லாம் இந்த எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பலனடைங்க. இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா பணவரவுக்கான ஒரு பரிகாரங்க. மாதம் முழுக்க நமக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கணும், எந்த ஒரு குறையும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய பரிகாரம். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் நம்ம தீபமெல்லாம் ஏற்ற போகிறது கிடையாது. அதனால் ஹாலில் உட்காந்து தாராளமாக வந்து செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். ராகு காலங்கிறது காலையில் 10:30லேருந்து 12 மணி. யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் 3 மணியிலிருந்து மாலை 4:30 வரைக்கும் வந்து இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது 2 கற்பூரவள்ளி இலை வந்து நமக்கு தேவைப்படுது. எப்போவுமே ஒரு கற்பூரவள்ளி இலை தானே சொல்லுவீங்க, இன்றைக்கி ஏன் ரெண்டுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து காரணம் இருக்குது. வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ இந்த கற்பூரவள்ளி இலைகளை நான் சொன்ன அந்த ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வந்து பறிக்கலாம். ஆனால் மாலை 6 மணிக்கு முன்னாடி வந்து நீங்கள் பறிச்சுக்கிறது நல்லது. இதை வந்துட்டு முன்னாடியே நீங்கள் தண்ணீரில் கழுவி காய வச்சுக்கலாம். இல்லைன்னா மேலே டஸ்ட் இருந்ததுன்னா ஒரு துணியை வச்சு கூட நீங்கள் தொடச்சிக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இப்போ இது எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் வந்து தேவைப்படுது. சோம்பு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதனுடைய நறுமணமே பணத்தை வந்து ஈர்க்கும். வெள்ளிக்கிழமை நாளில் இதை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் அற்புதமான பலனையும் நமக்கு கொடுக்கும். இது கொஞ்சம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்து நமக்கு தேவையானது, எதுக்காக இந்த பரிகாரம் செய்கிறோம்? பணவரவுக்காக. ஒரு காசு வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் மகாலட்சுமி தாயாருக்குரிய 1 ரூபாய் எடுத்துக்கிறது சிறப்பு. இந்த 1 ரூபாயை நீங்கள் முன்னாடியே தண்ணீரில் கழுவிட்டு ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த 3 பொருளையும் எடுத்துகிட்டு வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு நல்லா டீப் பிரீத் எடுத்துகிட்டு மனதார இன்றைய நாளுக்குண்டான தெய்வங்கள் மகாலட்சுமி தாயார், சுக்கிர பகவான், ஸ்வர்ணாகர்ஷண பைரவர், உங்களுடைய குலதெய்வம் எல்லாரையுமே வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. அம்மனையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரம் எனக்கு பலன் கொடுக்கணும், பணவரவுக்கு எந்த குறையும் ஏற்படக்கூடாதுன்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்ததில் ஒரு கற்பூரவள்ளி இலையை மட்டும் எடுத்துகிட்டு இப்போ இதில் ஒரு சர்க்கிள் வந்து போடுங்க. கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு இப்போ இதுக்குள்ளே நம்ம சுக்கிரனுக்கு உரிய இந்த ஃபெகு சிம்பல் வந்து போடணும். எப்போதுமே வெள்ளிக்கிழமை நாளில் இதை பயன்படுத்துறது நல்ல பலனை கொடுக்கும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் இதில் வந்து போட்டுக்கோங்க. இந்த இலையில வந்து போடுங்க.
அடுத்து இந்த 1 ரூபாய் வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த 1 ரூபாயில் நம்ம முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கணும். ஏன்னா இன்றைக்கி அந்த சேர்க்கையும் வந்து இருக்குது, அதனால் இதையும் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அடுத்து இந்த சோம்பு வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து நீங்கள் இந்த இலை மேலே வச்சுக்கோங்க. இது கூடவே இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். 4 திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வருகிறது, 24 மணி நேரமும் என்னை தேடி பணம் வருகிறது, என் வீட்டில் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கிறது, அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேர்கிறது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். இல்லைன்னா I am a powerful money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி உங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் வீட்டில் இருக்கிற மாதிரியும் பேங்க்கில் டெபாசிட் ஆகிருக்கிற மாதிரியும் இமேஜின் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி நீங்கள் இந்த சோம்பை வந்துட்டு தூக்கி போட்டுடலாம். அதே போல் இந்த இலையும் நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த 1 ரூபாய் நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு தனியாக அடையாளம் தெரியணுங்கும் போது இதெல்லாம் ஒரு பேப்பரில் வச்சு மடித்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைனா ஜிப்லாக் கவரில் போட்டு கூட நீங்கள் பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். பீரோலையும் வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. மொத்தத்தில் பணம் இருக்கக்கூடிய இடத்துல இதை வந்து நம்ம வச்சிடணும். சரி, இது ஒரு பரிகாரம். இன்னொரு கற்பூரவள்ளி இலை எடுக்க சொன்னீங்களே, அது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளி செவ்வாய் கண்டிப்பாக நிறைய பேர் வந்து தூபம் போடுவாங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை வந்து சாம்பிராணி போடலினா கூட வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வந்து காட்டுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சுருந்தாலும் சரி, இல்லை தணல் உண்டு பண்ணி நீங்கள் தூபம் போட்டிங்கனாலும் சரி, இந்த ஒரு கற்பூரவள்ளி இலை இருக்குது இல்லையா, அதையும் நீங்கள் பிச்சு பிச்சோ இல்லை அப்படியே முழுசாவோ அந்த தணல் மேலே போட்டு வீடு முழுக்க வந்துட்டு நீங்கள் காட்டுறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அற்புதமான பலன் தரக்கூடிய கற்பூரவள்ளி பரிகாரம் இது. அதனால் அவசியம் எல்லாருமே இந்த நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.